ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அலமேலன். இன்றைக்கி யாரோட கதை பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டம் களக்குடியில் இருக்கிற ஸ்ரீ நல்லமாட சுவாமி. அவர் வந்து அந்த ஊர்லேயே அவரை கும்பிட்ட குடும்பத்தில் உள்ள குழந்தையே தெய்வமாக்கி எடுத்திருக்காரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் அந்த ஊரில் வாழ்ந்தவங்க வந்து ஈஸ்வரக்கோன், ஈஸ்வரவடிவு. அவங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்லாமல் மூணு பொட்டை பிள்ளையாக தான் இருந்திருக்கு. பொட்டை பிள்ளைங்க யார் யாருன்னா, மாலையம்மா, முத்த முத்தரஞ்சி, அழகுநாச்சி, மூணு பேரும் பொட்டை பிள்ளைங்க. இப்படி இருக்கிற காலத்தில் இவ ஈஸ்வரவடியம்மாளுக்கு வந்து நமக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்லையே, பொட்டை பிள்ளையாக தான் இருக்குது, ஆம்பளை பிள்ளை இல்லையே, ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு தெய்வங்களை நோவுறான். இப்படி வந்து அவங்களோட ஏழு கோயில் தெய்வங்கள் யார் யாரெல்லாம், காட்டுப்பெருமாள், ஐயா ஈஸ்வரமுடையார், அனைவரங்காத்தையன், பேச்சி பிரம்மசக்தி, ஐயா சிவனணைந்த பெருமாள், நல்லமாட சுவாமி, உப்புளி மாடன். இது இவங்க ஏழு கோயில் தெய்வங்கள். இவங்களோட ஏழு தெய்வங்கள். இந்த தெய்வங்களெல்லாம் நோவுறா. எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்லையே, ஆம்பளை பிள்ளை இல்லையே, நீங்களாம் இருந்து என்ன புண்ணியம், எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையே, ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு வே நோவுறா. இப்படி நோவுறது வழக்கம். அதுபோல் கோயில் கோயிலாக போய் வேண்டுறது வழக்கம். இப்படி வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் போவாங்க. அப்படி ஒரு நாள் தினத்தில் திருச்செந்தூருக்கு போயிருக்காங்க. புருஷனும் பொண்டாட்டியும் திருச்செந்தூருக்கு போயிருக்கையில் அங்கே போய் படுத்து உறங்குறாங்க. அப்படி உறங்கும்போது இவங்களோட குலதெய்வமான சிவனணைந்த பெருமாள் வந்து ஒரு முனிவர் போல் வேடம் கொண்டு வந்து, ஒரு பண்டாரம் போல் வேடம் கொண்டு வந்து ஈஸ்வரவடிவமாக எழுப்புதாரு. ஏ ஈஸ்வரவடிவு எந்தி, உனக்கு ஆம்பளை வரம், உனக்கு ஆம்பளை பிள்ளை தந்தம்பா தந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு. இவ எந்திரிச்சு, எப்பா எனக்கு முருகன் தான் வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை உண்டாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அடுத்து திருச்செந்தூர் முருகனை உயர்த்தியும் அவளோட குலதெய்வமான நல்லமாடனையும் சிவனணைந்த பெருமாளையும் தாழ்த்தியே பேசியிருக்கான். இந்த ஏழு கோயில் தெய்வத்தை தாழ்த்தியே பேசியிருக்கான். எப்படின்னா, எனக்கு இந்த ஏழு கோயில் தெய்வம் இருந்து என்ன புண்ணியம் அப்படி எப்படின்னு சொல்லி சொல்லியே பேசியிருக்கான். இப்படி பேசி அவளுக்கும் குழந்தையும் நல்லபடியாக பிறக்குது. ஆம்பளை பிள்ளை பிறந்த குழந்தைக்கு மொட்டை போட்டு காது குத்துறதுக்காக கொண்டு போகிறான். எங்கே கொண்டு போகிறா தெரியுமா? திருச்செந்தூருக்கு கொண்டு போகிறா. வைகாசி விசா விசாகத்துக்கு அன்னைக்கு அந்த குழந்தைக்கு மொட்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போகிறான். அப்படியே அங்கே கொண்டு போய் மொட்டை போட்டு காது குத்துறாங்க. அப்போ வந்து அந்த குழந்தை கையால் திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கை அள்ளி போடுறான். அப்படி அள்ளி போடும்போது இவ வந்து சொந்த பந்தம் எல்லாத்தையுமே கூட்டு போயிருக்கான். அப்படி அந்த குழந்தையால் குழந்தை கையால் காணிக்கை அள்ளி போடும்போது அவள் சொல்கிறா, எனக்கு ஏழு கோயில் தெய்வம் இருந்து என்ன புண்ணியம், இந்த கடற்கரையாண்டி கொடுத்த பிச்சை கை நிறைஞ்ச பிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லி அள்ளி போடுறான். அந்த கோயில் உண்டியலில் காசு அள்ளி போடும்போது அந்த பிள்ளை கையால் நிறைய நிறைய அள்ளி அள்ளி போடுறான். இப்படி போடும்போது இப்போ இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி போடுறான். எனக்கு ஏழு கோயில் தெய்வம் இருந்து என்ன புண்ணியம், இந்த கடற்கரையாண்டி கொடுத்த பிச்சை கை நிறைஞ்ச பிச்சைன்னு சொல்லி சொல்லி அள்ளி போடுறான். போட்டதும் பத்தாமல் அந்த பிள்ளைக்கு சுப்பையான்னு பேர் கொடுத்து மொத முடியும் அங்கேயே எடுத்து இந்த இதெல்லாம் அங்கே பார்க்குறான். மொட்டை போட்டு காது குத்தி அந்த ப அவரால் தான் குழந்தை கிடச்சின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இவருக்கோ கோவம் தாங்கலை, அவளோட குலதெய்வங்களுக்கோ கோவம் தாங்கலை. ஏன்னா ஏற்கனவே மாமிசம் வாங்குற தெய்வங்கள் இவ ரொம்ப கோவப்படுத்துகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா, அதுவும் இன்றைக்கி சொன்ன வார்த்தையில் அவங்க ரொம்ப கோவமாயிட்டாங்க. நம்மளை ஒ தாழ்த்தியும் அவரை உயர்த்தியும் பேசுதாளே, இனி இவளுக்கு இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு நினச்ச ஐயா சிவனேந்த பெருமாள் அந்த கூட்டுறவில் இருக்க இருளப்பனை கூப்பிட்டாரு. ஓடியாப்பா இருளப்பா, அந்த பிள்ளையை ஊட்டியை முறிச்சு போட்டு வாங்கிறாரு, அந்த பிள்ளையை கொண்டு போட்டு வா அப்படின்னு சொல்லவும் இருளப்பனும் திருச்செந்தூர் வாரார். வந்து தொட்டிலில் தூங்கிட்டு கிடக்க அந்த பிள்ளையை தூங்க வச்சுட்டு அவள் போய் அன்னதானம் பரிமாறிக்கிட்டு இருக்கா. அவள் கூட ஆள்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா. அந்த எல்லாருக்கும் அன்னதானம் பரிமாறுறா, அங்கே உள்ள ஆட்களுக்கும் அன்னதானம் பரிமாறுறா. இப்படி பரிமாறும்போது அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கு. இருளப்பன் வந்தார். அரூபமாக வந்து அந்த குழந்தையோட காலை எப்படி திருவி கழுத்தை திருவி கொண்டு போட்டுறாரு. குழந்தை அழுக சத்தம் கேட்கவும் என்னடா குழந்தை அழுகுதுன்னு ஓடி வந்து பார்க்கா குழந்தை செத்து கிடக்கு, ரத்தம் கக்கி செத்து கிடக்கு. என்ன இது என் குழந்தைக்கு வந்த மோசம், நான் இதுக்காக உன்னை வள பெற்றேன் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி அழுது அந்த குழந்தைய அங்கேயே புதைச்சிட்டு ஊருக்கு கிளம்பி வராங்க. அப்படி வரும்போது அப்படி வரும்போது அவள் எங்கெங்கெல்லாம் அந்த குழந்தைக்கு இருந்து பால் கொடுத்தாலோ, எங்கெங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் வரும்போது அழு அழுகிறா. அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் தான் போயிருக்காங்க. அங்கெல்லாம் வரும்போது அழுகுறா. அழுகும்போது இருளப்பசாமி அந்த கடற்கரையில் புதைச்ச பிள்ளைய கொண்டு வந்து பிடுங்கி கொண்டு வந்து இன்னா உன் பிள்ளை, இன்னா உன் பிள்ளைன்னு அவள் கண்ணில் காட்டுறாரு. அவள் அழ கூட கொஞ்சம் அழணுங்கிறதுக்காகவே இன்னா உன் பிள்ளை இன்னா உன் பிள்ளைன்னு அவள் கையில் கொடுக்காமலே காட்டி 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 அவள் எங்கெங்கெல்லாம் உட்காந்து அழுகுறாளோ அங்கங்கெல்லாம் அந்த குழந்தைய காட்டி காட்டி கொண்டு வராரு. இப்படியே கொண்டு வந்து அந்த குழந்தைய களக்குடிக்கே அவளோட வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்துறாரு. அதுக்கடுத்து அந்த ஊர் மக்கள்லாம் அழுது புலம்பி அந்த குழந்தைய கொண்டு சித்தாந்தத்தில் அடக்கம் பண்ணுறாங்க. இப்படி அடக்கம் பண்ணதுக்கு அடுத்து அந்த குழந்தைக்கும் அந்த கோயில் அவ அந்த தெய்வங்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த குழந்தைக்கும் அந்த கோயிலே நிலையம் கொடுத்துருக்காங்க. சுப்பையா அந்த பையன் பேர்லையே நிலையம் கொடுத்து இன்னமும் திருவிழா நடக்கும்போது அந்த பையன் சாமி வரும். அந்த பையனுக்கு கொலுசு கொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த பையனுக்கு சாமி ஆடுவாங்க, ஆடுறவங்க அதை எடுத்து போட்டுக்கிடுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த திருச்செந்தூருக்கு போய் இப்படி நடந்ததுனால இனி நாங்கள் யாரும் திருச்செந்தூர் போக மாட்டோம் அப்படின்னு அந்த வளவில் உள்ளவங்க எல்லாரும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. அது எப்படின்னா, அது ஒரு பழமொழி மாதிரியே சொல்லுவாங்கங்க. நாங்கள் திருச்செந்தூர் போவோம், திருநீர் பூச மாட்டோம், கடலெல்லாம் முங்குவோம், கையெடுத்து வணங்க மாட்டோம் இப்படின்னு சொல்லுவோம். திருச்செந்தூர் போனாலும் திருநீரை பூச மாட்டோம், கடலெல்லாம் முங்கினாலும் அந்த சாமியை நாங்கள் கையெடுத்து வணங்க மாட்டோம் அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. இன்னும் எங்கள் சாமி அதை ஏற்றுக்கிறது கிடையாது தான் எனக்கு தெரிஞ்சு. சாமி கோவ.